மார்ச் 29ஆம் தேதி சூரிய கிரகணத்தோடு வரக்கூடிய இந்த சனிக்கிழமை அப்படிங்கிறது கர்ப்பிணி பெண்கள் என்ன சாப்பிடலாம், எந்த தண்ணீரை குடிப்பது, அது மட்டும் அல்ல அந்த நாளில் கர்ப்பிணி பெண்கள் செய்யவே கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. 2025ஆம் ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் என்னைக்கு நிகழ இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 29ஆம் தேதி பகல் 2:20 மணிக்கு துவங்கி மாலை 4:17 மணிக்கு உச்சமடைந்து மாலை 6:13 மணிக்கு நிறைவடைய உள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த குறிப்பிட்ட கால நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சில சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் காண முடியாது அப்படிங்கிறதுனாலும் பெரிய அளவு பாதிப்பு இருக்காது அப்படிங்கிறதுனாலும் பயப்பட வேண்டிய எந்த அவசியமும் இருக்காது அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. இருந்தாலும் ஆன்மீக ரீதியாக சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பகல் பொழுதில் நிகழ்வது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாளில் சில குறிப்பிட்ட விஷயங்கள் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கடைபிடிக்கணும் அப்படின்னும் அதே போல் சில குறிப்பிட்ட விஷயங்களை தவிர்க்க வேண்டும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி செய்வதனால சில தீமையான விளைவுகள் ஏற்படுவதிலிருந்து நிச்சயமாக தப்பிக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்று சனி பெயர்ச்சியும் கூட, அது மட்டுமல்ல பங்குனி மாத அமாவாசையும் கூட. இந்த ஒரு நாளில் வரக்கூடிய சூரிய கிரகணம் அப்படிங்கிறது கர்ப்பிணி பெண்கள் எந்த விஷயத்தை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னும், அது மட்டுமல்ல எந்த தண்ணீரை குடிக்க வேண்டும், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். என்னதான் இது இந்தியாவில் தெரியாது அப்படின்னாலும் பாதிப்பு இருக்காது அப்படின்னாலும் கர்ப்பிணி பெண்கள் சூரிய கிரகணத்தின் போது தீங்கு விளைவிக்கும் அந்த சூரிய கதிர்வீச்சின் வெளிப்பாட்டை தவிர்ப்பதற்காக வீட்டிற்குள் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். வெளியில் போவதை தவிர்த்து விடணும். சூரிய கிரகணத்தின் போது நீரேற்றத்தோடு இருக்கணும் அப்படின்னா நிறைய தண்ணீர் குடிக்கணும். இந்த நிகழ்வுகளின் பொழுது நீர் போக்கு அப்படிங்கிறது ஒரு கவலையாக கூட இருக்கலாம். குறிப்பாக நீண்ட காலத்திற்கு வெளியில் இருந்தோன்னா கண்டிப்பாக தண்ணீரை அதிகமாக அருந்தும்படி கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக அதை பாதுகாத்து செய்யணும். சூரிய கிரகணம் பகல் 2:20 மணிக்கு துவங்குவது அப்படிங்கிறதுனால முடிந்தவரை அதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்பாகவே மதிய உணவை கர்ப்பிணி பெண்கள் எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அதே போல் துளசி இலைகளை தண்ணீரில் போட்டு வைத்து அந்த ஒரு தண்ணீரை அந்த கிரகண காலத்தில் குடிச்சுக்கிட்டு வர்றது அப்படிங்கிறது, அவங்க எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா முக்கியமாக கூர்மையான பொருட்களை பயன்படுத்தி ஏதாவது கட் பண்ணவோ அல்லது தைப்பது இந்த மாதிரி விஷயங்களை அந்த கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் செய்வதை தவிர்த்து விடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயம். கூர்மையான பொருட்கள், சிசர்ஸ், கத்தி இந்த மாதிரி பொருட்களை பயன்படுத்தி அதற்குரிய வேலைகளை செய்வதை முடிந்தவரை அந்த கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிரகண நேரத்தில் அமைதியாக மனதை அமைதியாக வைத்துக்கொண்டு இறைவனின் நாமத்தை உச்சரித்து எந்த ஒரு டென்ஷனும் எதுவுமே இல்லாமல் இறைவன் நாமத்தை மட்டுமே உச்சரித்து கொண்டு தேவையான விஷயங்களை செய்து துளசி தண்ணீரை அருந்தி நமக்கு எது தேவை எது தேவை இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து அந்த செயல்களை மட்டுமே செய்து பாதுகாப்பாக இருந்து அந்த கர்ப்ப காலத்தை சந்தோஷமாக எதிர்கொண்டு அழகான குழந்தை செல்வத்தை பெற்றெடுக்க அரிதான வாய்ப்பை நாம் அதை பயன்படுத்தி கொள்ளணும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.